அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூலின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க BuyMote e commerce private limited, BuyMote e shopping, BuyMote online, BuyMote application. BuyMote application நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயும் ஆப் ஸ்டோர்லேயும் இருந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இனி அலைகளுக்குள் செல்வோம். அத்தியாயம் 2 தொடர்ச்சி, பத்துப்பாட்டு உரை. ராசமாணிக்கனார் மறைந்த சில ஆண்டுகளுக்கு பின்னர் என்னை எப்படியோ சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தராக உயர்த்திவிட்டார் டாக்டர் கலைஞர் கருணாநிதி. பத்துப்பாட்டு உரை எங்கோ ஓரிடத்தில் பூட்டி வைக்கப்பட்டிருப்பதை நானே தற்செயலாக கண்டுகொண்டேன். வெளியிடத் துணிந்தேன். பெரிய நூலாக வெளிவந்தது. அவ்வெளியீட்டை பல செய்தித்தாள்கள் எடை போட்டன. டாக்டர் உ.வே. சாமிநாத ஐயருக்கு பிறகு பத்துப்பாட்டை பற்றி அதே தரத்தில் எழுதப்பட்ட நூல் என்று ஓர் ஆங்கில ஏடு பாராட்டியது. தமது குருநாதர் சாமிநாத ஐயர் காணாத கருத்தினை டாக்டர் ராசமாணிக்கனார் எடுத்து காட்டியிருப்பது கவனிக்கத்தக்க ஒன்றாகும் என்று மற்றொரு செய்தித்தாள் பாராட்டியது. கற்றோர் பலரும் போற்றும் அந்நூலை வெளியிட ஆணையிட்டதனால் தமிழ் இலக்கிய கடலுக்குள் புதியதோர் காவிரியை கலக்கும் பேற்றினை நான் பெற்றேன். தமிழ் பேரொளி ஒன்றை, டாக்டர் ராசமாணிக்கனாரின் எவரெஸ்ட் போன்ற நூலை உலகறியச் செய்ய வாய்த்தது என் நற்பேறு. தமிழுக்கு மட்டுமின்றி தமிழருக்கும் தொண்டாற்றிய தமிழறிஞருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு தொடர்கிறேன். நெய்யாடிவாக்கம். எங்கள் ஊரின் மேற்கு கோடியில் ஒரு சிவன் கோயிலும் கிழக்கு கோடியில் மற்றொரு சிவன் கோயிலும் உள்ளன. ஊர் நடுவில் பெருமாள் கோயில் ஒன்று உள்ளது. மூன்று கோயில்களிலும் சிறியது அதுவே. மூன்று கோயில்களிலும் பூசை உண்டு. சிவன் கோயில்களில் பூசை செய்யும் குருக்களே பெருமாள் கோயில் பூசைக்கும் உரியவர்கள். அக்கோயிலுக்கென்று தனியாக பட்டர் இல்லை. இவை போக ஒரு தர்மராசா கோயிலும் மூன்று அம்மன் கோயில்களும் உண்டு. முந்தியது களனாகிவிட்டது. மற்றவை இன்றும் இயங்குகின்றன. இந்நான்கிலும் பூசை செய்வோர் குருக்கள் அல்லாதவர்கள், வன்னியரும் ஆதி திராவிடரும். கோயில் பூசைக்கென்றே நெடுங்காலமாக எங்கள் சிற்றூரில் இரு குருக்கள் குடும்பங்கள் உள்ளன. பூசை முறை ஓராண்டுக்கு ஒரு குடும்பத்திற்கும் அடுத்த ஆண்டு மற்றொரு குடும்பத்திற்கும் வரும். அதற்காக சிறிய மானியம் இருந்தது. அதை கொண்டு அமைதியாக நிறைவாக வாழ்ந்த குருக்கள் குடும்பங்களே என் நினைவுக்கு வருகின்றன. குருக்கள் குடும்பங்கள் போக தெலுங்கு ஐயர் குடும்பம் ஒன்றும் இருந்தது. கோலவேட்டு ஐயர் என்று அழைக்கப்பட்ட அவர் குருக்கள் வீடுகளுக்கு எதிரில் தம் சொந்த வீட்டில் குடியிருந்தார். அவருக்கு கொஞ்சம் நிலமும் இருந்தது. அதோடு சில ஆண்டுகள் மளிகை கடை வைத்திருந்தது நினைவுக்கு வருகிறது. அக்குடும்பமும் எல்லோரோடும் நன்றாக பழகியது. நான் பிறந்த தெருவில் இந்த மூன்று வீடுகள் தவிர மற்றவையெல்லாம் எங்கள் உறவினர் வீடுகள். பெருமாள் கோயில் பூசை முறை வரும் ஆண்டில் அக்குருக்களுக்கு சிவன் கோயில் பூசை வராது.
என் அப்பாவின் அப்பாவிற்கு 3 சகோதரர்கள். எனவே பங்காளிகள் வீடு 4. தாத்தாவிற்கு 2 சகோதரிகள். அவர்களும் உள்ளூரிலேயே வாழ்க்கைப்பட்டார்கள். அவர்கள் வீடுகள் 2ம் எதிரிலிருந்தன. என் தாய் வீடும் அவ்வூரிலேயே. தாயின் மாமாவினுடைய வீடு 1. ஆக 8 வீடுகள் என் உறவினர் வீடுகள். 11 வீடுகளை கொண்ட எங்கள் தெரு அந்த கிராம நிலைக்கு அகலமானதே. என்னுடைய பிள்ளை பருவத்திலும் இளமை பருவத்திலும் தெருவில் குழி பள்ளங்கள் நிறைந்து இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்காரரும் அவ்வீட்டிற்கு எதிரில் உள்ள தெருவை சாணி பூசி மெழுகி வைத்துக் கொள்வார்கள். எங்கள் தெரு தூய்மையாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டிற்கும் புறக்கடை தோட்டம் உண்டு. அதில் குடிநீர் கிணறும் தனியே உண்டு. மற்றொரு தெரு வன்னிய தெரு. அதில் ஒரு தச்சர் குடும்பம், 2 சலவை தொழிலாளி குடும்பங்கள், 2 நாவிதர் குடும்பங்கள், ஒரு முஸ்லீம் குடும்பம் போக மற்ற 30-40 வீடுகள் வன்னியர்களின் வீடுகள். அவர்கள் பயிர் தொழில் ஒன்றையே நம்பி வாழ்ந்தார்கள். ஆதி திராவிடர்கள் ஊருக்கு கிழக்கே ஒரே குடியிருப்பாக வாழ்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே சாதி. எனவே அவர்களுக்குள் உட்சாதி சண்டை இல்லை. பெரும்பாலானவர்கள் விவசாய கூலிகள். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.